பிரம்ம முகூர்த்தம் என்பது அதிகாலை 4 மணி முதல் 6:30 மணி வரை உள்ள நேரத்தை குறிப்பதாகும். திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் உகந்த நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்தம் கருதப்படுகிறது. இந்த நேரத்திற்கு சரஸ்வதி யாமம் என பெயர். பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர யோக தோஷங்கள் கிடையாது. அந்த நேரம் எப்போதுமே சுப வேளைதான். உலக உயிர்களை படைக்கக்கூடிய பிரம்மதேவனின் மனைவி சரஸ்வதி தேவி கண் விழித்து செயல்படும் நேரமாக இது கருதப்படுகிறது. மேலும் இறை சிந்தனையை மனதில் நிறுத்தி நம் மனச்சிக்கல்களை நீக்க உதவும் நேரமாக இது கூறப்படுகிறது. சூரியன் உதிப்பதற்கு 48 நிமிடங்களுக்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பிக்கிறது. இந்த நேரத்தில் கண் விழித்து குளித்து நினைத்த காரியங்களை தொடங்க அவை வெற்றியில் முடியும். பிரம்மதேவன் சிவபெருமானை இந்த நேரத்தில் தான் வழிபட்டதாகவும் அதன் பலனாய் பல வரங்களை பெற்றதாகவும் அதனாலேயே இதற்கு பிரம்ம முகூர்த்தம் என பெயர் வந்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட சகல செல்வங்களும் பெறலாம். அது மட்டுமின்றி இந்த நேரத்தில் தியானம் செய்வது, கல்வி கற்பது போன்றவற்றால் மனம் ஒரு நிலைப்படும், ஞாபக சக்தி அதிகரிக்கும்.